அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். அஹ் பரமயோகி வீச்சு வலை அஹ் பாலமுருகன் என்பவருக்கு சாய் ஸ்கல்ப்சர் ஸ்டூடியோ அஹ் திருச்சி வந்து இந்த வலை போகுது. அஹ் இதுதான் வந்து நம்ம நார்மலாக எல்லாருக்கும் கொடுக்குறது, அதாவது பிகினர்ஸ் எல்லாருமே வாங்கி விசிறக்கூடிய ஒரு வலை. கட்டை விரல் சைஸு பார்த்தீங்கன்னா தெரியும், கட்டை விரல் உள்ளே போகிற மாதிரி தேர்ட்டி டூ எம்எம், முப்பத்தி ரெண்டு எம்எம் திக்னஸ். வலை வந்து கைக்கு அணைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் தேர்ட்டீன் ஃபீட் வலை, சிக்ஸ் பேட்ச் கொண்டது, அதாவது ஆறு பேட்ச் கொண்டது வலை. ஆஹ் உள்கயிறு முறுக்கி இருக்கும், கை கயிறு முறுக்கி இருக்கும். உள்கயிறு வந்து ரெண்டாம் நம்பரில் முறுக்கு கயிறு பார்த்தாலுமே தெரியும் உங்களுக்கு. ஸோ ஃபிஷர்மேன்லாம் சின்னதாக போடுவாங்க, நம்ம கொஞ்சம் பெருசாக போட்டிருக்கோம். ஏன்னா வந்து டெல்டா பகுதியில் ரொம்ப கரடுமுரடாக இழுக்கிற ஒரு சூழல் ஏற்படுறதுனால ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி கொடுத்துட்ருக்கோம். ஆஹ் ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா யாரும் கட்டவேல் சைஸ் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா வேலைப்பாடு வந்து ஜாஸ்தி. நம்ம கட்டவேல் சைஸும் கொடுக்குறோம். ஆஹ் என்ன மாடலாக இருந்தாலுமே நம்ம வந்து அதை மேக் பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் நம்ம கொடுக்குறது. ஸோ நம்ம தான் டீச் பண்ணதுமே எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஐயாவுக்கும் அதிபத்த நாயனோட அருள் கிடைக்கட்டும். வலை வந்து ஃபோர் கேஜி வரும். ஆஹ் பதினான்கு வந்து பதினைந்து உட்கயிறு, இது வந்து பதினாலு உட்கயிறு, அதாவது ஒம்பது மணி தள்ளி கட்டிடுவோம். சிலவங்க ஏழு மணி தள்ளி கட்டுவாங்க. ஆஹ் சின்ன சைஸில் கவுர் உள்கவுர் போடுறவங்க அந்த மாதிரி மேக் பண்ணுவாங்க. நிறைய பேர் என்ன கேட்டாங்கன்னா, சார் இப்போ உள்கவுர் வந்து நம்ம ஜாஸ்தியாக போகிறது எப்படி என்னன்னு கேட்குறாங்க. ஸோ ஆனால் வந்து நம்ம ஒம்பது மணி ஏழு மணி தள்ளி கட்டுறது வழக்கமாக வச்சிருது. நம்மளோட பாரம்பரியத்தில் அது ஒரு வழக்கமாக இருந்தது. ஆஹ் நம்ம வந்து சிலவங்க கம்மி பண்ணி கட்டி கொடுங்க, பெரிய கவராக இருந்தால் கம்மி பண்ணுவாங்க, சின்ன கவராக இருந்தால் ஜாஸ்தி பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நமக்கு ஏற்ற மாதிரி மேக் பண்ணிக்கலாம். நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னால சர்வீஸ் ப்ளஸ் இது பண்ணுறதுனால நமக்கு கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ அதை வந்து நம்ம டிஸ்பிளே பண்ணிகிட்டு இருக்கோம், ஆஹ் கொடுத்துட்ருக்கோம். ஆஹ் ரொம்ப மகிழ்ச்சி. ஐயாவுக்கும் அதிபத்த நாயுடு அருள் கிடைக்கட்டும். முடிஞ்ச அவங்க ஊரில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளை பாதுகாக்கிறதுக்கு முயற்சி பண்ணட்டும். நன்றி. அடுத்த பதிவில் பார்க்கலாம்.